ஆன்மீக சாதகனுக்கு பாசமும் பற்றும் பெரிய தடை. உறவுகளை நேசியுங்கள், கடமையை செய், அன்பு பாராட்டு. குறிப்பாக பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய். ஆனால் எதிலும் சிக்கிக் கொள்ளாதே. பாசம் பெரிய வலை, அவிழ்க்க முடியாத வலை. முழுமை, ஞானம் என்ற ஒன்றிற்கு அலைந்து திரியாதீர்கள். விட வேண்டியதை விட்டுவிட்டால் முழுமை தானாக வரும். அப்படி விடாமலேயே ஞானம் கிடைத்தாலும் அதை உன்னால் பாதுகாக்க முடியாது, சுமக்க முடியாது. ஞானம் என்பது நம்மிடமுள்ள ஒரு ஊற்று. தண்ணீர் வரவில்லை எனில் அங்கே ஏதோ அடைப்புகள் இருக்கும். அடைப்பை எடுத்துவிட்டால் தண்ணீர் தானாக வரும். மொத்தத்தில் எதுவும் இல்லை. இருப்பது ஒன்றே ஒன்றுதான், அது இல்லை. எது இல்லாததோ அது மட்டுமே இருக்கிறது. இருப்பது அத்தனையும் இல்லாத ஒன்றில்தான் வந்தது. இருப்பது இல்லாத ஒன்றிலிருந்து வந்ததால் இல்லாதது இல்லாததா இல்லாததாகவே இருக்கிறது. பூரணத்திலிருந்து பூரணம் வந்ததால் அனைத்தும் பூரணமே. எஞ்சியிருப்பதும் பூரணமே. வாழ்க்கையை இயல்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். எதற்காகவும் வாடி நிற்காதீர்கள். ஆரவாரமும் செய்யாதீர்கள். இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. இன்பம் துன்பம் எதுவும் நிரந்தரமில்லை. நீங்கள் மட்டுமே நிரந்தரம். பெரும்பாலும் we are in non living. வாழ்க்கையை அதன் போக்கில் வாழ்ந்துவிட்டு செல்வோம். பெற்றோரை கவனிக்காதவனுக்கு குருவிடம் இருந்து ஒரு துளி அன்பு கூட கிடைக்காது. புத்தர் அடிக்கடி வந்து பெற்றோரை கவனித்தார். பெற்றோரை பேணுங்கள். எதிலும் சிக்கிக்கொள்ளாமல் வாழுங்கள். துன்பம் எந்த அளவுக்கு உணர்ச்சியை கூட்டுகிறதோ அந்த அளவுக்கு இன்பமும் உணர்ச்சி நிலையை கூட்டும். துன்பத்தை கூட அனுபவிக்கலாம். ஆனால் இன்பத்தில் மயங்கிவிட்டால் நீங்கள் சிக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். துன்பத்தோடு போராடாதீர்கள். ஏற்றுக்கொண்டால் அந்த பதிவு வெளியேறிவிடும். அழுது புலம்பி போராடினால் அது மீண்டும் வந்து பற்றி கொள்ளும். சிக்கல் வேறு, குறை வேறு. சிக்கலுக்கு நாம் பொறுப்பல்ல. பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நம் குறைகளுக்கு நாம் மட்டுமே பொறுப்பு. எதையும் இழக்கலாம், ஆனால் உன்னை மட்டும் இழக்காதே. உன்னை இழந்துவிட்டால் வாழ்வதற்கு ஒன்றும் இல்லை. நீ மட்டுமே நிரந்தரமானவன். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.